أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
இந்த இயக்கத்தின் மூலமாக நாம் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொண்டோம். இதன் மூலமாக நாம் அனைவரும் சகோதர சகோதரிகளாக ஆகியிருக்கின்றோம். நாம் மனதால் ஒன்றுபட்டுள்ளோம் என்பதற்கு உதாரணம் தான் நான் இங்கே குழுவாக கூடியிருப்பது. இதில் எந்த விதமான ஒரு கொடுக்கல் வாங்கல் அடிப்படையாக கொண்டதில்லை, எந்த விதமான வியாபார நோக்கத்துடனும் அடிப்படையாக கொண்டதல்ல. சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் ஒத்துழைப்பும் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது அந்த Allah வுடைய பணி செய்வதற்காக. அதற்காக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் உங்கள் அனைவருக்கும். எனவே நமக்கு தொடர்ந்து வழிகாட்டுவதற்காக திட்டமிட்ட ஒரு இயக்கம் மற்றும் திட்டமிட்ட ஒரு பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு நம்மை உருவாக்கி கொண்டிருக்கின்றது இந்த இயக்கம். எனவே இன்னும் நேரடியாக வந்து நமது இயக்க தலைவர்கள் வந்து வழிகாட்டி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நமது நமது அமீரே ஹல்கா மௌலவி சாப் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் அமீன் வலா ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மஹீன். கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, நமது ஜமாத்தின் தலைவர்களே, வளைகுடா நாட்டு அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த தர்பியா நிகழ்ச்சிக்கு தாயகத்திலிருந்து வருகை புரிந்துள்ள நமது அமீரே ஹல்கா மௌலவி ஹனிஃபா மன்பை சாப் அவர்களையும், நமது ஜமாத்தின் துணைத் தலைவர் அன்பு சகோதரர் ஐ ஜலால்தீன் சாப் அவர்களையும், சென்னை மெட்ரோ நாசிம் ஜனாப் நசீர் அத்தாவுல்லா சாப் அவர்களையும் மற்றும் வளைகுடா நாடுகளிலிருந்து எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்துள்ள நிர்வாகிகள் அனைவரையும், மேலும் daruliman Tamil Islamic சென்டருடைய ஆண்கள் மற்றும் பெண்கள் வட்ட பொறுப்பாளர்கள் அனைவரையும், இயக்க ஊழியர்கள், உறுப்பினர்கள், முத்தஃபீக்கள் அனைவரையும் இந்த இனிய வேளையில் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், பஹ்ரைனுடைய இயக்க வரலாற்றில் இது ஒரு சிறப்புமிக்க ஒரு அமர்விலே நாம் அனைவரும் அமர்ந்திருக்கின்றோம். Allah நமது பணிகளை லகுபடுத்துவதற்காக இந்த பஹ்ரைனை நமக்கு ஒரு நல்ல தளமாக ஏற்படுத்தி கொடுத்ததை நினைத்து மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அதற்காக Allah வுக்கு நாம் அனைவரும் நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த தர்பியா நிகழ்ச்சி மூன்று பெரும் சிறப்புகளை கொண்டது. முதலாவதாக, நமது அமீரே ஹல்கா பொறுப்பேற்ற பிறகு இந்த Jamath பஹ்ரைனில் துவங்குவதற்கு பெரிதும் முனைப்போடு செயல்பட்ட அமீரே ஹல்கா மௌலவி ஹனிஃபா மன்பை சாப் அவர்கள் அமீரே ஹல்காவாக பொறுப்பேற்ற பிறகு இங்கு முதல் முறையாக வருகை தந்துள்ளார்கள் என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு முதலாவது ஒரு செய்தி. இரண்டாவதாக, ஜிசிசி வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய சவுதி அரேபியா, கத்தர், குவைத் ஆகிய அனைத்து நாடுகளின் பொறுப்பாளர்களும் இங்கே ஒருமனே குழுமியிருப்பது அடுத்த மகிழ்ச்சிக்குரிய தருணமாக நாங்கள் பார்க்கின்றோம். மூன்றாவதாக, பஹ்ரைனில் நம்முடைய Jamath பணிகள் துவங்கப்பட்டு இப்போது இருபத்தைந்து ஆண்டுகள் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம் என்பது மூன்றாவது சிறப்புக்குரிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது இந்த tarbiya நிகழ்ச்சிகளில். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மூன்று நிகழ்வுகளும் இந்த tarbiya நிகழ்ச்சியிலே ஒரு சேர அமைந்திருப்பது உண்மையிலேயே தித்திக்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எனவே Allah வுக்கு அதற்காக இந்த நல்ல நேரத்தில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, மனிதனின் சமூக வாழ்வில் சகோதரத்துவத்துக்கு islam அதிக முக்கியத்துவத்தை தந்திருக்கின்றது. சகோதரத்துவம் என்பது பொதுவாக பிறப்பை அடிப்படையாக கொண்டது. ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள் சகோதரர்கள் ஆவார்கள். ஆனால் islam இந்த சகோதரத்துவத்தை அங்கீகரித்துள்ள அதே வேளையில் சகோதரத்துவத்தை பரந்த கண்ணோட்டத்துடன் பார்க்கின்றது. இஸ்லாத்தில் இறை நம்பிக்கையாளர்கள் அனைவரும் சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள், என் உயிரை தன் கையில் வைத்திருப்பதன் மீது சத்தியமாக ஈமான் கொள்ளும் வரை நீங்கள் சொர்க்கம் நுழைய மாட்டீர்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் அன்பு கொள்ளும் வரை ஈமான் கொண்டவராக மாட்டீர்கள் என்று குறிப்பிட்டு காட்டினார்கள். முஸ்லிம் பதியப்பட்ட ஹதீஸ். எனவே ஒரு முஸ்லீம் அடுத்த முஸ்லீமை நேசிக்க வேண்டும், Allah வுக்காக பரஸ்பரம் அன்பு கொள்ள வேண்டும். இறை நம்பிக்கையின் சுவையை அடைவதற்குண்டான மூன்று பண்புகளில் ஒன்றான Allah வுக்காக மட்டுமே ஒருவரை ஒருவர் விரும்புவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். நாளை மறுமையிலே Allah உடைய அர்ஷில் அந்த ஏழு கூட்டத்தாருக்கு அந்த மறுமையுடைய அந்த அமளி துமளியான அந்த வேளையிலே அந்த ஏழு கூட்டத்தாருக்கு பாதுகாப்பு அளிக்கின்றான் Allah தாலா. தனது அர்ஷுடைய நிழலை அங்கு தருகின்றான். அதில் முக்கியமான ஒரு கூட்டம்தான் Allah வுக்காகவே நட்பு கொண்டவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பேரியக்கத்தின் மூலமாக நாம் அனைவருமே Allah வுக்காக நட்பு கொண்டிருக்கின்றோம். இந்த இயக்கத்தின் மூலமாக நாம் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொண்டோம். இதன் மூலமாக நாம் அனைவரும் சகோதர சகோதரிகளாக ஆகியிருக்கின்றோம். நாம் இந்த பந்த உறவுகளை இரத்த பந்த உறவுகளாக நாம் அனைவரும் ஆகியிருக்கின்றோம். இந்த உறவுகள் மூலமாக நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கின்றோம். அதன் மூலம் அன்பை வளர்த்து கொண்டோம், பண்பாளராக இருக்கின்றோம். வேற்றுமை வேறுபாடு காணாமல் ஒற்றுமையாக இயக்க பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ்.
நாம் தமிழ்நாட்டிலிருந்து வெவ்வேறு பகுதிகளில் ஊர்களிலிருந்து இங்கே இருக்கின்றோம். பல இடங்களிலே இங்கே நாம் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய உணர்வுகளால் ஒன்றுபட்டு இங்கே கூடியிருக்கின்றோம் என்றால் இது நம் ஒற்றுமையின் வெளிப்பாடாகும். நாம் மனதால் ஒன்றுபட்டுள்ளோம் என்பதற்கு உதாரணம்தான் நான் இங்கே குழுவாக கூடியிருப்பது. இதில் எந்த விதமான ஒரு கொடுக்கல் வாங்கல் அடிப்படையாக கொண்டதில்லை, எந்த விதமான வியாபார நோக்கத்துடனும் அடிப்படையாக கொண்டதல்ல. இதில் எதுவுமே இல்லாமல் மிகவும் தூய்மையான ஒரு Allah வுக்காகவே ஏற்படுத்தப்பட்ட நட்பு என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக நமக்கு உணர முடிகின்றது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகால வரலாறு அதனை நிரூபித்திருக்கின்றது. எனவே எல்லாம் வல்ல Allah வுடன் இந்த நல்ல தருணத்திலே நான் அதற்காக துவா செய்கின்றேன். யா Allah, நீ எங்களுக்கு வாக்களித்தது போல அந்த மறுமையுடைய அந்த நிழலில் Allah வுக்காக நட்பு கொண்ட அந்த பட்டியலில் எங்களை ஒன்று கூட்டுவாயா என்று இந்த நல்ல அவையிலே பிரார்த்தனை செய்கின்றேன். ஆமீன். பல்வேறு அமைப்புகள் இஸ்லாமிய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றன. தீனை மேலோங்க செய்யக்கூடிய அந்த பணிகளை செய்வதற்கு சில அமைப்புகள் இருக்கின்றன. எனவே எந்த ஒரு அமைப்பில் ஈடுபட்டு செயல்பட்டாலும் இறைவனுக்காக என்கின்ற அடிப்படையிலே செயல்படுகின்ற போது நிச்சயமாக Allah தாலா அதற்குரிய நற்கூலியை நிறைவாக தந்தருவான். அதே நேரத்தில் தீனை மேலோங்க செய்ய வேண்டும் என்ற அந்த ஒற்றை இலக்கை கொண்டு இறைவனுடைய உவப்பை மறுமையின் வெற்றியை இலக்காக முன்வைத்து செயல்படுகின்ற ஒரு அமைப்பில் வந்து நான் சேர்ந்ததை எண்ணி மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். Allah தாலா ஒரு சரியான திசையை எனக்கு காட்டியிருக்கின்றான். சகோதரர் அப்துல் காதர் மூலமாகத்தான் நான் இந்த அமைப்பில் இணைந்தேன். அதற்காக Allah வுக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். இந்த இயக்கத்திற்கு வந்த பிறகு நான் இயக்கத்துடைய கொள்கை கோட்பாடுகளை நான் கொஞ்சம் கொஞ்சமாக புத்தகங்கள், வகுப்புகள் மூலமாக நான் அறிந்து கொண்டேன். அதன் பிறகு என்னால் இயன்ற அளவுக்கு இந்த இயக்கத்திற்காக, இயக்க பணிக்காக நான் பணி செய்தேன். அந்த பணி செய்யக்கூடிய வாய்ப்பை Allah தாலா எனக்கு தந்தான். எனவே அதன் மூலமாக எனது நேரத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வதற்கு Allah தாலா வாய்ப்பளிப்பதற்காக நான் இந்த நல்ல நேரத்தில் Allah வுக்காக நான் நன்றி செலுத்துகின்றேன். நான் இதை ஒரு அருட்கொடையாக உணர்கின்றேன். உண்மையிலேயே இந்த இயக்கம் நமக்கு எல்லாம் கிடைத்திருப்பதற்கு Allah வுக்காக நாம் நன்றி சொல்ல வேண்டும். இதை நான் எனது அனுபவ ரீதியாக உணர்ந்து நான் இங்கே சொல்கின்றேன். இதை நாம் இங்கே இருக்கக்கூடிய எல்லோரும் உணர்ந்திருப்போம் நிச்சயமாக. இன்றைக்கு இந்த அமைப்புனுடைய அந்த பொதுச் செயலாளராக ஆகிவிட்ட பிறகு நாம் எல்லா சகோதர சகோதரருடைய மன உணர்வை என்னால் காண முடிகின்றது. நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த இணக்கம், நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த உறவு, இறைவனுக்காகவே இந்த உறவு ஏற்பட்டிருக்கின்றது. இறைவனுக்காகவே இந்த பணியை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற அந்த உணர்வை என்னால் அதிகமாக காண முடிகின்றது. அந்த உணர்வை நான் பெற்றுக்கொண்டேன். சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் ஒத்துழைப்பும் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது அந்த Allah வுடைய பணி செய்வதற்காக. அதற்காக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் உங்கள் அனைவருக்கும்.
எனவே நமக்கு தொடர்ந்து வழிகாட்டுவதற்காக திட்டமிட்ட ஒரு இயக்கம் மற்றும் திட்டமிட்ட ஒரு பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு நம்மை உருவாக்கி கொண்டிருக்கின்றது இந்த இயக்கம். எனவே இன்னும் நேரடியாக வந்து நமது இயக்க தலைவர்கள் வந்து வழிகாட்டி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நமது நமது அமீரே ஹல்கா மௌலவி சாப் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். எனவே வழிகாட்டுதல்கள் பெற்று இறைப்பணியை செவ்வனை செய்கின்ற நன்மையை நன்மை செய்கின்ற நன் நன்மக்களாக Allah தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எனது இந்த தலைமையுரையை நிறைவு செய்கின்றேன். நாம் வந்து இயக்கத்தை குறித்து அறிந்திருக்கின்றோம். பஹ்ரைனில் இயக்கத்துடைய அந்த வரலாற்றை நாம் மிகவும் குறைவானவர்களை தெரிந்து கொண்டிருக்கின்றோம். இயக்கம் தோன்றிய அந்த வரலாறு நாம் அனைவருக்கும் அவ்வளவாக தெரிந்திருக்கின்றது. அதே இங்கே பஹ்ரைனில் இந்த அமைப்பு எவ்வாறு தோன்றப்பட்டது என்பதை குறித்து இயக்க ஊழியர்களாகிய நாம் அனைவரும் அறிந்திருப்பது மிகவும் அவசியம். சகோதரர் அப்துல் ரவுஃபுடன் நான் ஆரம்ப கால விஷயங்களை எல்லாம் நான் கேட்டு அறிந்து கொண்டேன். இந்த இயக்கம் எவ்வாறு இங்கே பஹ்ரைனில் தோன்றப்பட்டது, எவ்வாறு இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைந்தது என்பதை பற்றிலாம் நான் சகோதரர் அப்துல் ரவுஃபிடம் நான் கேட்டு தெரிந்து கொண்ட வேளையில் அப்போது அவர் பஹ்ரைனில் Jamath தோன்றிய அந்த விதத்தை என்னிடம் விவரித்தார். உண்மையிலேயே ஒரு தியாகத்திற்கும் அர்ப்பணிக்கும் இடையில் தோண்டப்பட்டதுதான் இந்த பஹ்ரைனில் இந்த Jamath தோன்றப்பட்டு உண்மையிலே ஒரு அர்ப்பணிப்புக்குரியவர் தான் சகோதரர் அப்துல் ரவுஃப். அன்று சகோதரர் அப்துல் ரவுஃப் இட்ட அந்த விதைதான் இன்று பஹ்ரைனில் ஆலமரமாக விருட்சம் அடைந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அது உண்மையிலேயே மிகையாகாது. இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்வார்கள், பிளட் அண்ட் சோட் என்று. அதற்கு சொந்தக்காரர்கள் தான் சகோதரர் அப்துல் ரவுஃப் மற்றும் ஆரம்ப காலத்தில் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து முனைப்போடு செயல்பட்ட சகோதரர்கள் அனைவரும். வல்ல Allah தாலா அவர்கள் அனைவருக்கும் நற்கூலியை நிறைவாக தந்தருள்வானாக. இந்த தர்பியா நிகழ்ச்சியில் நான் பஹ்ரைனில் Jamath கடந்து வந்த பாதை என்ற தலைப்பில் அதை சகோதரருடன் வெளிப்படுத்துமாறு நான் அன்போடு கேட்டுக்கொண்டேன். சகோதரரும் அதை அன்போடு ஏற்றுக்கொண்டார். அதன் அடிப்படையில் தான் இப்போது சகோதரர் அப்துல் ரவுஃப் அவர்கள் நம்முடைய பஹ்ரைனில் Jamath கடந்து வந்த பாதையில் நம்முடைய விவரிப்பார்கள்.